ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.
மக்கள் பணம் ரூபாய் 2331 கோடி மினிமம் பேலன்ஸ் வசூல். SBI திருந்தியும் 25% அதிகம். மினிமம் பேலன்ஸ் வைக்காதவர்களிடத்தில் இருந்து பொதுத்துறை வங்கிகள் கடந்த 5 ஆண்டுகளில் 8,495 கோடி ரூபாயை அபராதமாக பிடித்துள்ளன. நாடாளுமன்றத்தில் மினிமம் பேலன்ஸ் வைக்காத வாடிக்கையாளர்களிடத்தில் இருந்து வசூலிக்கப்பட்ட அபராதம் பற்றி நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி கூறுகையில், RBI விதிகளின்படி வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்க வேண்டும் என்று தெரிவித்தார். நிதியமைச்சர் பகிர்ந்துள்ள தகவலின்படி நடப்பாண்டில் மட்டும் மினிமம் பேலன்ஸ் வைக்காத வாடிக்கையாளர்களிடத்தில் இருந்து 2331 கோடி ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டுள்ளது. இதில் பஞ்சாப் நேஷனல் வங்கி அதிகபட்சமாக 1538 கோடியை வசூலித்துள்ளது. இந்தியன் வங்கி 1466 கோடி, பரோடா வங்கி 1251 கோடி, கனரா வங்கி 1158 கோடி, பேங்க் ஆஃப் இந்தியா 828 கோடியை வசூலித்துள்ளன. நாட்டின் மிகப்பெரிய வங்கியான SBI 2021ஆம் ஆண்டு முதல் மினிமம் பேலன்ஸ் வைக்காதவர்களிடத்தில் அபராதம் வசூலிப்பதை நிறுத்திவிட்டது. இதனால்தான் பஞ்சாப் நேஷனல் வங்கி முதலிடத்தை பிடித்துள்ளது. அப்படி இருந்தும் மினிமம் பேலன்ஸ் வைக்காதவர்களிடத்தில் இருந்து கடந்த ஆண்டை விட 25% அதிகமாக வசூல் செய்யப்பட்டுள்ளது.
ரிட்டையர் ஆயாச்சா? வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல ஃபிளாட் வாங்கிக்கோங்கோ. ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ.